தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட அன்னமல் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்காலர்ஷிப்புடன் அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும்.
ம்.
இந்தியா பாகிஸ்தான் வார நிப்பாட்டினது யாருங்கிற டிபேட் இது வரைக்கும் ஓயவே இல்லை. கடைசியில நம்ம நேத்து கூட நம்பணும், பிரதமர் modi போனை போட்டு trump கிட்டேயே நீங்க சொல்லி நாங்க நிப்பாட்டல, பாகிஸ்தான் கேட்டுக்கிறதால நாங்க நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு பிரதமர் modi trump கிட்ட பேசுனதா விக்ரம் மிஸ்ரி வெளியுறவுத்துறை செயலாளர் நம்ம கிட்ட சொன்னாரு, நம்ம நம்பணும்.
ம்.
இந்த ஜி போன்ல சொல்லணும்னு கூட நினைக்கல, நேரடியா போய் ஒன் டு ஒன் ஜியை பார்த்து நீங்க சொல்லி நாங்க நிப்பாட்டல, பாகிஸ்தான் கேட்டுக்கிட்டதால நாங்க நிப்பாட்டணும்னு சொல்லதான் போனாரு.
ஆமா.
அதுக்குள்ள trump எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ஜி செவன் மாநாட்டுல கிளம்பி அமெரிக்கா வந்துட்டாரு. அங்க நடந்தது என்னமோ ஜி சிக்ஸ் மாநாடு தான். இருந்தா கூட பிரதமர் modi போனை போட்டு,
ஜி தான் போயிருக்காருல்ல செவனா, அதனால ஜி செவன் தான். ம்.
அதனால போனை போட்டாதான் நான் பேசுவேன்னு சொல்லிட்டு பேசி முடிச்சு அதை விக்ரம் மிஸ்ரி அறிவிச்ச சில மணி நேரங்கள்லயே trump வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு மைக்க பிடிச்சு இந்தியா பாகிஸ்தான் வார நிப்பாட்டினது நான் தான், இதுல எந்த கதையை நான் வந்து எழுத விரும்பல, வர்த்தகத்தை நான் வந்து பயன்படுத்தினேன் அப்படின்னு வந்து திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டுமா அப்படின்னு பேசியிருக்காரு.
ம். ம். இப்போ இதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக பிரதமர் modi கனடாவிலேயோ இல்லை குரோஷியாவோ அங்கேயோ போயிருக்காரு. அங்கேயோ பத்திரிகையாளர்களை சந்திச்சு பதிலடி கொடுப்பார் அப்படின்னு பாஜக காரங்க சொல்லலை.
ம் ம் பதினோரு வருஷமா நடந்ததா?
நடக்குமா? நடக்கல. ஓமை காடு தான் நடந்திருக்கு. சரி, ஆனா வந்து அவர் வந்து trump வந்து சரி இப்படி சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, இதை விட ஒரு படி மேல போய் I love பாகிஸ்தான்றாரு, I love அமெரிக்கானா கூட பரவாயில்ல.
ஆமா, I love Pakistan, Modi is a great man வேற சொல்றாரு.
என்ன சொல்ற, இங்க ஒண்ணு சொல்லிட்டோம்.
அசீம் முனீர் வேற பாராட்டுறாரு. அவர் யாருன்னா பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி.
ஆமா. ம் அவர் பக்கத்துல வச்சிருந்தாரு. அவர் வந்து இவர் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியலான ஒரு ஆளு, பாகிஸ்தான் சைடுக்கு இவருனா இந்த சைடு பிரதமர் modi ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியலா இருந்தாங்க, இந்த போரை நிறுத்தினதுக்கு உதவுனாங்க ரெண்டு சைடும், ஆனா நிறுத்தினது நான் தான் அப்படிங்கிறதுல அவர் குறியா இருக்காரு.
ம்.
சரி, அவர்லாம் சொன்னா அவர் சொல்றாரு, நாங்க வந்து விக்ரம் மிஸ்ரி சொல்றதை நம்பல, நேரடியா பிரதமர் modi யே வந்து trump உக்கு எதிராக பேசிட வேண்டியதானே, எதுக்கு தேவையில்லாம எங்க இதுல மூக்க நுழைக்கிறீங்கன்னு பேச சொல்லுங்க அப்படின்னு காங்கிரஸோட மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் வந்து கேட்கிறாரு. இல்லைன்னா அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்க, அந்த முப்பத்தஞ்சு நிமிஷம் என்ன பேசினாருங்கிறத எங்க கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
பத்திரிகையாளர்கிட்ட தான் சொல்லலை, அட்லீஸ்ட் எதிர்கட்சிக்கிட்டே அனைத்து கட்சிகிட்டயா சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. அதான் முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் கேள்வி எழுப்புறாரு, இந்த இந்தியா பாகிஸ்தான் வார நிப்பாட்டினது யாருங்கிற கதை ரொம்ப சுவாரஸ்யமா வந்து போய்கிட்டு இருக்கு.
ம்
இதை வந்து trump கிட்ட சொல்றதுக்கு முப்பத்தொன்பது நாள் ஏன் வந்து ஆச்சு?
இல்லை, அதுதான் நம்ம ஃபர்ஸ்டே சொன்னோம்ல, நேரடியாக அங்கே போய் ஜி செவன் மாநாட்டில் பார்க்கும்போது ஒன் டு ஒன் பேசிடுவோம்.
அது ப சிதம்பரத்துக்கு அது புரியலன்னு நினைக்கிறேன்.
புரியல. ஆமா, ஒன் டு ஒன் தெய்வமே, அவ்வளோதான் தெய்வமே, பார்த்துக்குங்க, எதுவுமே சொல்லாதீங்கன்னு சொல்லலான்னு போனாரு. பட் அவர் கிளம்பி போயிட்டாரு. அதுக்கு என்ன பண்ண முடியும்?
சொல்லிட்டாரு. சரி, இனிமேலாவது ஜம்மு அண்ட் காஷ்மீர் விவகாரத்துல அமெரிக்கா தலையீடு இருக்காதுங்கிறதையாவது பிரதமர் modi வெளிப்படையா பேசுவாரான்னு சொல்லிட்டு ப சிதம்பரம் கேட்கிறாரு.
ம் அதுக்கு
அது modi பதில் சொல்லுவாராங்கிறத நம்ம பொறுத்து தான் வந்து பார்க்கணும்.
ம்
ஏன் மக்கள்கிட்ட நேரடியா சொல்ல மாட்டேங்கிறாரு, இதை நாடாளுமன்றத்துல வந்து சொல்ல மாட்டேங்கிறாரு கேள்வியும் ப சிதம்பரம் கேட்கிறாரு, மக்கள் வந்து கேட்கறாங்க.
ஆமா, இதை வந்து அவரே சொல்லிடலாம். ஏன்னா விக்ரம் மிஸ்ரி ஒரு ப்ராக்ஸி, அவரை வச்சு ஏன் சொல்றாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
சரி, அதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாருங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி இடையில வந்து அசீம் முனீர் அவர் வந்து பாகிஸ்தானோட அந்த ஃபீல்டு மார்ஷல், அ, இராணுவ தளபதி, அவருக்கு வந்து உயர் பதவியெல்லாம் கொடுத்தாங்க பாகிஸ்தான்ல. இந்தியா என்ன குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா, இவர் தான் பயங்கரவாதிகளுக்கு இடம் கொடுக்குறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நபரை வெள்ளை மாளிகையில கூப்பிட்டு ஒன் டு ஒன் சந்திச்சு லஞ்ச் வேற கொடுத்துருக்காரு அஹ், TRUMP. TRUMP வந்து ஃபர்ஸ்ட் அங்கே அவரை சந்திக்கிறதாவே இல்லையாம் பிளான்ல. பட் அவர் வந்து இறங்குனார்ல ஜூன் பதினஞ்சாம் தேதி அசீம் முனீர் வந்து போய் இறங்குறாரு அமெரிக்கால. அன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, TRUMP தான் இந்த பாகிஸ்தான் இந்தியா போரை நிறுத்தினாரு, அதனால அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே வெளிநாட்டுல இருந்து ஒரு குரல் என்ன இதோ வந்துட்டேன்ட்டு கிளம்பி பாதியிலே விட்டுட்டு ஜி செவன் மாநாட்டை பாதியிலே விட்டுட்டு லஞ்சுக்கு போயிட்டார்.
ஓ, அந்த முக்கியமான வேலைன்னு சொன்னாரே, இவரோட லஞ்சு சாப்பிட்றதான் ஜி செவனோட முக்கியமா போச்சா TRUMP-க்கு?
ஆமா, நம்ம கூட இஸ்ரேல் ஈரான்ல ஏதோ முடிவெடுக்க போறாரு போலன்னு நினைச்சா இங்க போய் லஞ்சு கொடுத்துட்டு அவரை பாராட்டிட்டு வந்திருக்காரு அசீம் முனீரை.
ம். நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் எங்க இருக்காரு?
ம்.
ஆ, வெளிநாடு போயிட்டு இருக்காருல்ல, நிறையா குழுவெல்லாம் அமுச்சு விட்டாங்க.
தேடணும்.
ஏன் எதிர்கட்சியா இருக்கிற சசி தரூரோட அமுச்சு விட்டாங்க அமெரிக்காவுக்கு.
ம்.
ஆனா எதுவும் வேலைக்கு ஆகலையா அப்படிங்கிற கேள்வி வந்து எதிர்கட்சியில் கேட்குறாங்க.
ம்.
ஆஹ் இன்னொரு பக்கம் வந்து என்னன்னா, கனடா வந்து போயிருக்காருல்ல பிரதமர் modi, அங்கதான் நேற்று பார்த்தோம் பிரான்ஸோடைய பிரதமரை பார்த்து you are ஆக்டிவா ட்விட்டர் சிரிச்சிருந்தார்ல.
ம். <laughs> ஆமா.
அதே மாதிரி அவருடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு மெலோனி, இத்தாலி தலைவர், அவரை சந்திச்சு வந்து பேசியிருக்காரு.
ம். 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 ஓகே. ஆ.
ஆஹ் இத்தாலி பிரதமர் ட்விட்லாம் பண்ணியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்தியாவும் ஆமா மெலோடி,
ம், மெலோடியா? ம். ஹேஷ்டேக். ஆ.
இந்தியாவும் இத்தாலியும் ஒரு சிறந்த நண்பர்கள் அப்படின்னு இருக்காரு பிரதமர் modi. ஆமா அதை நான் வலியுறுத்துறேன், நீங்க சொல்றது ரொம்ப கரெக்டுன்னு இருக்காரு.
ஓகே.
அது ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இவங்க மெலோனி என்ன சொல்றாங்கன்னா, பிரதமர் modi கிட்ட நீங்க ஒரு சிறந்த மனிதர், உங்களை போல இருக்குன்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு இருக்காங்க.
ம்ஹும். சரி, ஓகே.
இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காரு உலக தலைவர்கள்ட்ட நம்ம பிரதமர் modi.
ஆமா, விஸ்வகுரு சும்மாவா? சப்போர்ட் வரலனாலும் அவருக்கான பாராட்டு வந்துகிட்டே இருக்கு, விருதுகள் வந்துகிட்டே இருக்கு. சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, ம- மார்க் கார்னி கனடாவோட பிரதமர், அவரையுமே சந்திச்சாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த ஹர்தீப் சிங் நிஜார் கொலை வழக்குல இந்தியாவுக்கு தொடர்பு இருக்குன்னு சொன்னதுனால அங்க உள்ள அந்த ஹை கமிஷனர்ஸ் ரெண்டு தரப்பும் வந்து வாபஸ்லாம் வாங்கிட்டாங்க. சில ட்ரேட் டீல்ஸ்லாம் நிறுத்தி வச்சாங்க. இப்போ வந்து அந்த ஹை கமிஷனர்ஸை அப்பாயிண்ட் பண்ணலாம் டெல்லியிலையும் சரி அங்கே கேபிட்டல்லையும் சரி அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. மற்ற இதுலேயும் அடுத்தடுத்து வந்து நல்ல உறவை வந்து மேம்படுத்திக்கலாம், டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்ஸ் அப்படின்னு வந்து பேசியிருக்காங்களாம்.
ம். இஸ்ரேல் ஈரான் வார் ரொம்ப நீண்ட காலம் போகும் போலதான் தெரியுது. மாறி மாறி வந்து தாக்கிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா ஈரான் வந்து இஸ்ரேலுடைய அந்த வர்த்தக மையத்தையே அடிச்சிருக்கிறதா சொல்றாங்க. பொதுமக்கள் குடியிருக்கிற பகுதியும் வந்து தாக்கி இருக்கிறதா தகவல்லாம் வெளியாகிக்கிட்டு இருக்கு. ஆனா இஸ்ரேல் தரப்பு இதை உறுதிப்படுத்தல.
ம்.
ஆனா அந்த வீடியோ காட்சிகள்லாம் சமூக வலைதளத்துல தொடர்ந்து வெளியாகிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இஸ்ரேலும் சும்மா இல்ல, இஸ்ரேலும் ஈரான் மேல தொடர்ந்து தாக்குதல் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா அணு நிலையம் இருக்கிற பகுதியான நடான்ஸ் அந்த பகுதியிலும் தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க இஸ்ரேல். இதனால ஐஏஇஏ அந்த அணு உ-, உலக நாடுகள்லாம் பாதுகாப்பா வச்சிருப்பாங்களாங்கிற பாக்குற கண்காணிக்கிற ஒரு அமைப்பு.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதுல அணு நிலையத்துல மேல் பகுதியில பலத்த சேதம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஆனா உள்ள இருக்கிற அந்த சென்ட்ரிஃபியூஜுங்கிற பகுதி எந்த விதமான தாக்குதலுக்கும் உள்ளாகல. ஆனா தொடர்ந்து மின் மின்சாரம் இதெல்லாம் நிறுத்தப்பட்டுச்சு அப்படின்னா கசிவு ஏற்படலாம் அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த கசிவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நிறைய பேர் உயிரிழந்து போகலாங்கிற தகவலை அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க.
இது ஒரு பேராபத்துல தான் முடியும்.
ம்.
இதுக்கிடையில ட்ரம்ப்பும் வந்து பேசிக்கிட்டே இருக்காரு.
ஆமா, trump வந்து நான் என்ன செய்ய போறேன், எப்படி செய்ய போறேன் பொறுத்திருந்து பாருங்கன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. நேத்து கூட கேட்டாங்க, இஸ்ரேலும் ஆஹ், அமெரிக்காவும் சேர்ந்து ஈரான் மேல தாக்குதல் நடத்த போறாங்களா போகுதா அப்படின்னு நிருபர்கள் கேள்வி கேட்டதுக்கு trump என்ன சொல்றாரு அப்படின்னா, இணையலாம், இணையாமல் இருக்கலாம், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், பொறுத்திருந்து பாருங்க, இதே தான் டெம்ப்ளேட்டா பதில் சொல்றாரு.
செய்யலாம். நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி தான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதுதான் புதின் வந்து நான் வந்து நிறுத்தி வைக்கிறேன், இந்த வாரம் வந்து நிறுத்தி வைக்கிறதுக்கு ரஷ்யா தயாரா இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு நீங்க முதல்ல உக்ரைனை பாருங்க அப்படின்னும் சொல்லியிருக்காரு trump. இப்போ இந்த சிபிஎஸ் அமெரிக்காவோட முக்கியமான ஒரு செய்தி நிறுவனம், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்கே சீனியர் இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் சொன்னதா ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. த அப்ரூவல் கொடுத்துட்டாராமா ஈரானை வந்து தாக்குறதுக்கு trump அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ வந்து எப்போ அப்படிங்கிறதெல்லாம் தெரியல, ஆனால் தாக்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க தரப்பில் சொன்னதாக சிபிஎஸ் பதிவு பண்ணியிருக்காங்க.
ம். ஜி ஜின்பிங் வந்து பேச்சுவார்த்தை மூலமா தீர்வு காணணும்னு அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. பிரதமர் modi முன்னாடியே வந்து சொல்லிட்டாரு. இது மெல்ல மெல்ல நிறைய நாடுகள் உள்ள பங்கெடுத்துச்சு அப்படின்னா.
ம் ஆமாம் ஆமாம்.
அகமதாபாத் Air India விமான விபத்து ஏஐ ஒன் செவன் ஒன், அதுல பயணிச்ச இருநூத்தி நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்க. பொதுமக்கள், மாணவர்கள் எல்லாருமே இறந்து வந்து போனாங்க. இப்ப நேத்து வந்து டைம்ஸ் now தொலைக்காட்சிக்கு டாட்டாவுடைய சேர்மன் சந்திரசேகரன் அவர் வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல கேள்வியெல்லாம் கேட்கப்பட்டிருந்தது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த பிளாக் பாக்ஸில் தான் உண்மை என்னங்கிறது தெரிய வரும், ஆனா அது வந்து மனித தவறா இல்லை இயந்திர கோளாறான ஒரு டிபேட் வந்து போய்கிட்டு இருக்கு. இயந்திர கோளாறுன்னு வந்து சொல்றாங்க, ஆனா எங்களுக்கு அவங்க அவங்க தான் நடத்துறாங்க அதை. ரைட் இன்ஜின் வந்து ஏப்ரல் மாசத்துல தான் புதுசா வந்து மாத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி லெஃப்ட் இன்ஜின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் முழு சர்வீஸ் வந்து முடிக்கப்பட்டிருக்கு. அடுத்த சர்வீஸ் இந்த வருஷம் இறுதியில தான் வரப்போகுது. அதே மாதிரி அந்த விமானிகளுமே ரொம்ப பயிற்சி பெற்ற ஒரு விமானிகள் தான். பிளாக் பாக்ஸ் கிடைக்கிறப்ப தான் உண்மை என்னன்னு தெரிய வரும். ஆனா இந்த விபத்து நடந்ததுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அந்த குடும்பங்கள் கூட நாங்க ஒன்னா இருக்கணும், ஆறுதலா இருக்கணும்னு நாங்க வந்து நினைக்கிறோங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
ம் ஓகே. அதே மாதிரி அந்த விபத்தில் தப்பிச்ச ஒரே ஒரு பயணி விஸ்வாஸ்குமார் ரமேஷ், அவர் வந்து இந்தியாவில் அந்த டேமன் டயூ தீவுகள், அதில் டயூ தீவு பகுதியை சேர்ந்தவர் தான் அவருன்னு சொல்கிறாங்க. அதனால வந்து அவரோட தம்பி அஜய், அவரோட உடல் வந்து இப்போ கிடச்சிருக்கு. அதே விமானத்தில் பயணித்தவர், அவர் உயிரிழந்துட்டார். அந்த உடல் வந்து டையூக்கு கொண்டு போய் அங்கே இறுதிச் சடங்குகள்லாம் நடக்குது. அவங்க குடும்பமே கதறி அழுகுறாங்க. அந்த காட்சிகளும் இப்போ நம்ம பார்க்க முடியுது.
Keeladi ஆய்வறிக்கையை மத்திய அரசாங்கம் அங்கீகரிக்கணும், அங்கீகரிக்கலைன்னா நாடாளுமன்றத்தை நாங்க முடக்குவோம்னு சொல்லிட்டு திருச்சி சிவா பேசியிருக்காரு. நேற்று திமுக மாணவர் அணி சார்பாக ஒரு போராட்டம்லாம் வந்து நடந்தது.
அதுல பேசுறப்ப பாருங்க, பதினேழாயிரத்துக்கும் மேற்பட்ட தொல்பொருள்லாம் வந்து கிடைச்சிருக்கு, நிறைய ஆவணங்கள் எல்லாமே வந்து கிடைச்சிருக்கு. இருந்தா கூட மத்திய அரசு அதை அங்கீகரிக்க மறுத்துக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து மறுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா நாடாளுமன்றம் தொடக்க காலத்திலேயே இது மிகப்பெரிய பிரச்சனையா நாங்க வந்து எழுப்புவோம், நாடாளுமன்றத்தை நாங்க வந்து முடக்குவோம் அப்படின்றாங்க.
ம்.
இது மாணவர்கள் மட்டும் இல்லாம பொதுமக்களும் இந்த போராட்டத்துலலாம் கலந்துக்கணும்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஏற்கனவே காங்கிரஸ் வந்து இந்தியா பாகிஸ்தான் அந்த ஆபரேஷன் சிந்தூரை பத்தி கேள்வி எழுப்ப போறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அடுத்தது வந்து Keeladi வந்து இணைஞ்சிருக்கு.
Keeladi.
சரி, இந்த அமைச்சர்கள்லாம் பதில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்கல்ல, ரொம்ப நாளா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை பாத்தியா எங்கேயாவது?
ம். இல்ல, அவங்க வந்து வேற எதுலயோ பிஸியா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்க வந்து வரதில்லை.
ம்.
எதுக்கு இந்த Keeladi விவகாரத்துல சொல்றீங்களா?
இல்ல, பொதுவாவே சொல்றேன்.
ஆ.
அஸ்வினி வைஷ்ணவ் ஒருத்தர் இருந்தாரு.
அவங்களாம் கொஞ்சம் அமைதியா இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம், தெரியல.
ஏதோ இப்போ பிரச்சனையா இருக்கோ உள்ளுக்குள்ள.
அடுத்த டைம் வந்தாங்கன்னா நம்ம மக்கள்கிட்ட வந்து சொல்லுவோம்.
ஓகே.
ம்.
இதுல Rahul Gandhi க்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். எல்லா பக்கமும் வந்து காங்கிரஸ் தொண்டர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பிரதமர் modi யும் அவருக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஒரு நல்ல ஆரோக்கியத்தோட அவர் நீண்ட நாள் வாழணும் அப்படின்னு வாழ்த்திருக்காரு.
ம்.
பொது வாழ்க்கை பத்தி ஒன்றும் சொல்லலை, அதுல சிறப்பா அந்த மாதிரிலாம் எதுவும் வாழ்த்தலை.
அதான் இங்க தமிழ்நாடு முதலமைச்சர் M K Stalin, காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே Rahul Gandhi க்கு வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஐம்பத்தைந்தாவது பிறந்த நாளை கொண்டாடுறாராம் Rahul Gandhi.
ஓகே.
இந்த கொண்டாட்டம் மகிழ்ச்சியை பத்தி பேசுறப்ப மகாராஷ்டிரா சத்ரபதி சம்போஜி நகர், அங்க வந்து ஒரு ஜுவல்லரி ஷாப் வந்துருக்கு.
ம். ம்.
ஒரு தொண்ணூத்தி மூணு வயது முதியவர் வந்து அவருடைய மனைவி கூட போயிட்டு தங்க நகையை வந்து பார்த்துருக்காரு.
ஓகே. ம்.
அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆசையாம் ஒரு தங்கத்துல தாலி செஞ்சு போடணும்னு அந்த அம்மாவுக்கு.
ஓகே.
போய் தடுமாறி இருக்காரு. பார்த்த முதலாளி வந்து ஒரு தங்க தாலி அவரே எடுத்து கொடுத்துருக்காரு. ஒரு ஆயிரத்தி நூறுரூவா தான் பணம் இருந்திருக்கான் அவர்கிட்ட.
ம்.
பரவாயில்ல நீங்களே வச்சுக்கோங்க, இது என்னோட கிஃப்டா இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம்லாம் வாங்கின அந்த வீடியோ வந்து பயங்கரமா சோசியல் மீடியால ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்.
காதல் விவகாரத்துல சிறுவனை கடத்தினதுக்காக ADGP ஜெயராம் அவர் வந்து விசாரணைக்கு தான் அழைத்து செல்லப்பட்டார்.
ம்.
அதுக்குள்ள தமிழ்நாடு அரசு வந்து பணியிடை நீக்கம் வந்து பண்ணிட்டாங்க. அதை எதிர்த்து உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாரு ஜெயராம் ADGP. இப்போ சுப்ரீம் கோர்ட்டும் ஏன் தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்தீங்க, மூத்த அதிகாரி தவறல்லவா அப்படின்னு கேட்டு விளக்கமும் கேட்டிருந்தாங்க. இப்போ தமிழ்நாடு அரசு அதெல்லாம் வாபஸ்லாம் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை வந்து சிபிசிஐடிக்கு வந்து மாத்திட்டாங்க.
ஓகே, விசாரிக்கட்டும். சிபிசிஐடியும் விசாரிக்க போகிறாங்க.
ம்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கர்நாடகாவில் தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆகலை. அது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக போய் அதுவும் சுப்ரீம் கோர்ட் வரையும் போச்சு.
ஆமா ஆமா, சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே நிறைய கேள்விலாம் கேட்டிருந்தாங்கல்ல. ஆனா ஒன்னும் புண்படுத்திட்டாங்க புண்படுத்திட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லையெல்லாம் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸ்டாண்டப் காமெடி கூட புண்படுத்திடுச்சு புண்படுத்திடுச்சு அப்படின்னா எல்லாமே புண்படுத்துற மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடக அரசு அன்னைக்கு கண்டனம்லாம் தெரிவிச்சிருந்தாங்க.
ம். ம்.
இவ பாதுகாப்போட ரிலீஸ் பண்ணணும்னு வேற வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
இதனால ராஜ்கமல் பிலிம்ஸ் என்ன சொல்றாங்கன்னா முப்பது கோடி லட்ச நஷ்டமாயிருக்காங்க கர்நாடகா ரிலீஸ் பண்ண முடியாததுனால.
ம்.
ம். தக் லைஃப்பை பத்தி பேசிட்டு இருந்தோம். மொழி பிரச்சனையால தான் கர்நாடகாவில் வந்து பேன்லாம் பண்ணாங்க. இப்போ amit shah வந்து அந்த மொழியை வச்சுட்டு ஒரு விஷயம் பேசியிருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆங்கிலம் பேசுறாங்கல்ல இந்தியாவில், அவங்க எல்லாம் இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து வெட்கத்தோட தலை குனிஞ்சு நிப்பாங்கங்கிற ரேஞ்சுக்கு பேசியிருக்காரு
வெட்கம் வெட்கம் வெட்கம். ஹிந்தி பேசினா மட்டும்தான் பெருமையா?
அப்படின்றாரு. எனக்கு தெரிஞ்சு modi க்கு ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு.
ம்.
பிரான்ஸ் அதிபர்கிட்ட இங்கிலீஷ்ல பேசிக்கிட்டு இருந்தாருல,
Nowadays you are active at Twitter.
ஒரு active at Twitter அப்படின்னு சிரிச்சாரு. அவரை சொல்றாரா என்னங்கிறது தெரியல. ஆனா நம்ம மொழி மொழி தான் நம்மளோட கலாச்சாரத்துக்கு ஒரு கிரீடம் மாதிரி, அதை வந்து தூக்கி பிடிங்க, இது பிரிட்டிஷோட மொழி, அதெல்லாம் நமக்கு வேணாங்கிற மாதிரி அவர் அங்க பேசியிருந்தாரு.
ஆமா, வேணாம்னா அப்புறம் வந்து trump கிட்ட பக்கத்துல பேசிக்கிட்டு இருக்கப்போ அவர் என்ன பேசுனே தெரியாம பின்னாடி ஏறிட்டு இருக்க வேண்டியதுதான். என்ன சொல்றாரு?
ஆமா, ஜெய் ஜெய்ஷாவை இப்போ இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சில இருந்து கீழே இறக்கிடுவாருன்னு நினைக்கிறேன். வாங்க இங்க, ஏன்னா அதெல்லாம் வெளிநாட்டு சம்மந்தப்பட்டது, நம்ம இந்தியாவுல வந்து பாருங்க.
ஏன்? சரி, அப்படி பாரு, ஜெய் சங்கர் என்ன பண்ணுவாரு?
ஜெய்சங்கர் அவரு அவருக்கு ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும். ஆ.
அநேகமா அகண்ட பாரதம்னு கொள்கை வச்சிருக்காங்களா, அநேகமா அகண்ட ஹிந்தியை கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
இன்னும் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அமெரிக்காவுடைய மொழி ஹிந்தி, சைனாவோட தேசிய மொழி ஹிந்தின்னு மாத்தினாலும் மாத்துவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். இந்தியா சமஸ்கிருதமா? சரி, அந்த பிரச்சனை இருக்கட்டும். தமிழ்நாட்டுக்கு வருவோம். R.B. Udhayakumar இருக்காருல்ல, அவர் வந்து திரும்ப ஒரு வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
அவரே முன்னாடி அந்த டேபிளில் ஃபோனை வச்சுட்டு வீடியோ எடுத்து போட ஆர போடுவார்ல, அதில் ஒன்று போட்டிருக்காரு. அதில் என்ன கேட்குறாரு அப்படின்னா, அஹ், திராணி இருக்கா யாருக்கு?
ம்.
அஹ், முதலமைச்சர் இல்லை இல்லை முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு திராணி இருக்கா எங்க தலைவர்கிட்ட நேரடியாக கேள்வி கேட்க?
எடப்பாடிக்கா? ம்.
எந்த பிரச்சனைனாலும் ஏன் அமைச்சர்களே இறக்கி விடுறீங்க, நீங்க வாங்க நேரடியான்றாரு அவரு.
ம், வந்துருக்கு. அதாவது எடப்பாடி டெய்லி இறங்கிக்கிட்டு இருக்காருல்ல, அதனால கேட்கிறாரோ?
அதனால கேட்க, ஆமா, எடப்பாடி எங்க இறங்குறாரு? அவர் எங்க இருக்காரு முதல்ல?
ஆமா, சேலத்துல தான் இருக்காரு.
சேலத்திலே இருக்காரா? ம்.
நேத்து கூட பாரு, ஜெயக்குமார் வந்து பேசியிருக்காரு இவருக்கு பூவை ஜெகன்மூர்த்திக்கு சப்போர்ட் பண்ணி.
ம். ம்.
அதாவது தமிழ்நாடு அரசே ADGP சம்மந்தப்பட்டக்காரெல்லாம் சொல்லிட்டாங்க, இருந்தாலும் பழிவாங்க நடவடிக்கையா பண்றாங்க என் கட்சிக்காரர், எங்க கட்சி கூட்டணி இருக்கிற கட்சிக்கு கூட்டணி கூட்டணி இருக்கிறதுனாலே அவர் வந்து பழி வாங்கப்படுறாரு, இப்படிதான் நான் பழி வாங்கப்பட்டேன்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
கட்சிக்காரரா? சின்னத்துல நின்னவர். ஓகே. ஆனா எட எடப்பாடி எதுவும்
ADGP அப்படி பண்றாருங்கிறது ஒரு நியாயமா இருக்கும்.
ம்.
கட்சிக்காரர் குறி வச்சா பழி வாங்க போறாங்க.
ஏதோ சொல்றாரு அவரு. சரி, சேலத்தை பத்தி பேசும்போது சேலத்துக்கே போயிருக்காரு Anbumani. ஆ?
ஆமா, போயிருக்காரு. இப்ப அவர் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப கூட்டம்லாம் அப்படி கலைஞ்சு கலைஞ்சு வந்து போறாங்க.
ம்ஹும்.
இன்னொரு பக்கம் என்ன பிரார்த்தனைலாம் பண்ணியிருக்காரு. காரணம் என்னன்னா, பாமகவோட முக்கிய தலைவர் எல்லாருக்குமே நெஞ்சு வலியா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டே இருக்காங்க.
ம். ஆமா.
பாமக அருள் எம்எல்ஏ அவர் அட்மிட் ஆனாரு நெஞ்சு வலின்னு.
ஆமா,
இப்ப வந்து கௌரவ தலைவரும் அட்மிட் ஆயிருக்காரு.
கௌரவ தலைவர். இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் சேலத்துக்கு அது வரணும்.
இல்ல, சீக்கிரம் குணமாய் வரணும்.
அது என்ன மேட்டர்னா, சேலத்துக்கு இவர் போறாருல, அந்த கூட்டத்தில் நம்ம கலந்துக்க வேணாங்கிறதுக்காக தான் அருளும் ஜி கே மணி ரெண்டு பேருமே சேலத்தை சேர்ந்த எம்எல்ஏக்கள்.
ம்.
அதனால தான் வந்து சேலம் மாவட்ட எம்எல்ஏக்கள்லாம் போயிட்டாங்க.
அப்படிங்கிற ஒரு இதையுமே பாமக தரப்புலேயே சொல்றாங்க, இங்க வரக்கூடாதுன்னு. அவருமே பேர் சொல்லாம ஒரு நக்கல் தொனியில சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு, கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது ஒரு அரசியலா போயிட்டு இருக்கு, ஹாஸ்பிட்டல் அரசியல்.
ம்.
சரி, ராமதாஸ் வந்து அவர்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி அவர் வந்து மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்றாரு, ஐயா வழியில நடக்கிறேன்னு சொல்றாரு, நீங்க திரும்ப ஏத்துக்குவீங்களா, என்ன நடக்கும் அப்படின்னா, போக போக தெரியும் அப்படின்னு பாட்டு பாடிட்டு போயிட்டாரு அவரு.
ம். அவர் புக்கெல்லாம் கூட படிச்சுட்டு இருக்காரு, திங்க் ஃபாஸ்ட் அண்ட் ஸ்லோ.
ம்.
இந்த புக்கெல்லாம் காமிச்சு ஏதோ ஒண்ணு பண்ண போறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாமா, ஏதோ யோசிச்சு வச்சிருக்காரு.
அது ரொம்ப முக்கியமான புக்குன்னு வேற சொல்லுவாங்க.
ஆமா, திமுக கண்ணு வச்சுதான் எங்க கட்சி உடஞ்சிருச்சுங்கிற மாதிரி அன்புமணி பேசினதெல்லாம் அப்பட்டமான பொய்ன்னு சொல்லியிருக்காரு ராமதாஸ்.
ம்.
சாகித்யா அகாடமி விருதுகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. குழந்தைகளுக்கான பிரிவுல அந்த பால சாகித்ய புரஸ்கார் விருது வந்து கொடுப்பாங்க குழந்தை எழுத்தாளர்களுக்கு. அதுல ஒற்றை சிறகு ஓவியா அந்த புத்தகத்துக்காக எழுத்தாளர் விஷ்ணுபுரம் சரவணனுக்கு பால சாகித்ய புரஸ்கார் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. நம்ம விகடன்ல நம்மளோட பணி செஞ்சவர்.
ஆமா, அவர் எழுதின கிட்டத்தட்ட எல்லா புத்தகத்தையும் நான் வந்து படிச்சிருக்கேன்.
ம்.
அது பழகுறதுக்கும் ரொம்ப இனிமையான ஒரு மனிதர், குழந்தை மாதிரியே வந்து பேசுவாரு.
ஆமா, அவருக்கு இந்த விருது கிடைச்சிருக்கு. அதே மாதிரி யுவ புரஸ்கார் விருது வந்து லக்ஷ்மிகர், எழுத்தாளர் லக்ஷ்மிகருக்கு கூத்தொன்று கூடிட்டுங்கிற அந்த புத்தகத்துக்காக வந்து வழங்கப்பட்டிருக்கு.
ம்.
ரெண்டு பேருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை நம்ம சொல்லிக்கலாம்.
எம்எல்எம் வச்சு இந்த மீம் போட்டிருக்காங்க. என்ன ப்ரோ, எல்லாருக்கும் இந்த வருஷம் நல்லது நடக்குது, நமக்கு மட்டும் இந்த வருஷம் நல்லது நடக்க மாட்டேங்குதே.
கண்டிப்பா நடக்கும் ப்ரோ. உங்களுக்கு கீழே நாலு பேரை மட்டும் சேர்த்து விடுங்கன்னு ஏ ஓடுறாங்க எல்லாரும்.
சொந்த வீடு எத்தனை முக்கியமானது என்பதை
வீட்டை காலி செய்யும் போதும் வாடகைக்கு வீடு தேடும் போதும் தான் உணர முடிகிறது.
உண்மை. தன்னுடைய பெயரில் புதிய செல்போனை அறிமுகப்படுத்துகிறார்.
அதிபர் TRUMP.
அதுக்கு போட்டிருக்காங்க
சிவா ரயில் நிலையம், சிவா மார்ச்சுவரி, தமிழ் படம்.
சிவா பீச். டிவி ஆன் பண்ணி சத்தமா வச்சிடுறவனும்
அந்த டிவியை பார்க்காம மொபைலை நோண்டிக்கிட்டு இருக்கணும்னு ஒரே ஆளா?
விருது நேற்று தான் சொன்னோம், ட்ரம்ப்புக்கும் modi க்கும் ஹலோ ஹலோ ஹலோன்னு பேசுறாங்கன்ட்டு.
ம். ஆமா,
ஃபோனை வச்சோடனே இப்போ modi யோட மைண்ட் வாய்ஸ் என்னன்னா, திரும்ப திரும்ப பேசுற நீங்கிற அவரையே தான் கொந்தளிப்பார் அவரு.
இப்பதானே சொல்லிட்டு வச்சேன், திரும்பவும் நான் தான் நிறுத்தினேன்னா என்ன?
இப்பதான் எங்க மக்கள்கிட்டையும் எதிர்கட்சிகள்கிட்டையும் பார்த்தீங்களா, இதெல்லாம் நான் ஃபோனை போட்டே சொல்லிட்டேன்னு வச்சு இந்த சைடு வந்து உங்களை மாதிரி ஒருத்தர் இருக்குன்னு பாராட்டு கூட வாங்க முடியல. அதுக்குள்ள திருப்பி இன்னொரு பிரச்சனையா, திருப்பி முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்.
திரும்ப திரும்ப பேசுற நீங்கிற விருது modi க்கு வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ஆமா, நன்றி.
நன்றி.
குறைவான கட்டணத்தில் தரமான கல்வி. படிக்கும் போதே part time job, free uniform, instalment fees என பல சலுகைகளுடன் தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட அண்ணம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்காலர்ஷிப்புடன் அட்மிஷன் நடைபெறுகிறது.